என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பொன்னேரியில் திமுக மாணவரணி சார்பில் இந்தி மொழியை திணிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து பிஎஸ்என்எல் அலுவலகத்தை முற்றுகையிட்டு திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் திமுக மாணவரணி மற்றும் தமிழ்நாடு மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இந்தி மொழியை திணிக்கும் ஒன்றிய பாசிச பாஜக அரசை கண்டித்து பிஎஸ்என்எல் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றது. பொன்னேரி அண்ணா சிலை அருகிலிருந்து திமுக மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் வெற்றி தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர் MSK Rameshraj, Gummidipoondi சட்டமன்ற உறுப்பினர் DJ Govindarajan உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் பிஎஸ்என்எல் அலுவலகம் நோக்கி பேரணியாக சென்றனர். ஒன்றிய அரசின் போக்கை கண்டித்தும் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை வழங்க கோரியும் கோஷங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து பிஎஸ்என்எல் அலுவலகம் முன்பு ஒன்றிய அரசை கண்டித்து இந்தி திணிப்பை கண்டித்தும் முழக்கங்களை எழுப்பினர். மும்மொழி கல்வி திட்டத்தை திணித்து தமிழ் மொழிக்கு பாதிப்பு ஏற்பட்டால் மாணவர் அமைப்புகள் பல்வேறு போராட்டத்தில் ஈடுபடும் என்றும் அப்போது முழக்கமிட்டனர். மொழிப்போர் ஏற்படும் நிர்பந்தத்தை ஒன்றிய அரசு ஏற்படுத்தக்கூடாது எனவும் கண்டன கோஷத்தில் தெரிவித்தனர். இதில் பலரும் கலந்து கொண்டு தங்களது கண்டனங்களை வெளிப்படுத்தினர்.
வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒருபோதும் அனுமதியோ, ஒருபோதும் அனுமதியோ. எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு. அண்ணா தந்த தமிழ்நாடு, அண்ணா தந்த தமிழ்நாடு.
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே. மார்ந்த வீர வணக்கம், மாத வீர வணக்கம். அடிபணியோம், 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 அடிபணியோம். ஆதிக்க இந்திக்கு, ஆதிக்க இந்திக்கு ஒருபோதும் அடிபணியோம், ஒருபோதும் அடிபணியோம். தமிழர்கள் நாங்கள் அடிபணியோம். தமிழர்கள் நாங்கள் இந்தி மொழி திணித்தால் புரட்சி வெடிக்கும், புரட்சி வெடிக்கும், புரட்சி வெடிக்கும், புரட்சி வெடிக்கும். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். எங்கள் தாய்மொழி வெல்லட்டும். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். எங்கள் தமிழ் மொழி வெல்லட்டும். எங்கள் தமிழ் மொழி வெல்லட்டும். ஐயா தந்தை பெரியாரோ. திரிக்காதே, திரிக்காதே. திரிக்காதே, திரிக்காதே. சமஸ்கிருதத்தை திரிக்காதே. சமஸ்கிருதத்தை திரிக்காதே. முட்டாள் அரசே, மோடி அரசே. முட்டாள் அரசே, மோடி அரசே. முட்டாள் அரசே, மோடி அரசே. முட்டாள் அரசே, மோடி அரசே. எங்கள் நாடு தமிழ்நாடு. எங்கள் நாடு தமிழ்நாடு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.